நைன்டிஸ் காலகட்டத்தில் தமிழ் சினிமாவில் பல வில்லன்கள் வந்து போனாலும் சில வில்லன்கள் முன்னணி நட்சத்திரங்களுடன் கைகோர்த்து படத்தின் வெற்றிக்கு வலுவான அடித்தளம் போட்டனர். சைலண்ட் கில்லராக மிரட்டி இன்றும் நினைவை விட்டு நீங்காமல் உள்ள ஐந்து வில்லன்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா tigerprabkar. கன்னட சினிமாவில் முன்னணி நடிகராக விளங்கிய tigerprabkar அவர்கள் ரஜினி நடித்த muthu திரைப்படத்தில் மீனாவை அபகரிக்கும் உறவுக்காரராக ஒரு சில காட்சிகளிலே வந்திருந்தாலும் பார்த்த அனைவரையும் மிரட்டியிருந்தார் எனலாம். ரஜினியிடம் அடி வாங்கிய பின்பும் ஒரு பக்கம் கண்ணாடியுடன் வந்த சீனை ரசிகர்கள் மறக்காமல் ஆரவாரம் செய்தனர். இவரது மனைவி நடிகை ஜெயமாலா கர்நாடகாவின் முன்னணி அரசியல்வாதியாகவும் சட்டமன்ற உறுப்பினரும் ஆவார். அடுத்தது saranraj. ரஜினிகாந்தின் பிரதான வில்லனாக dharmadurai, பணக்காரன், பாண்டியன் போன்ற படங்களில் நடித்தவர் saranraj. அறுநூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். பாட்ஷா படத்தில் ரஜினியின் நண்பராக மாணிக்கத்தை பாட்ஷாவாக மாற்றியவர் இவர்தான். gentleman படத்தில் திருடனை கண்டுபிடிக்கும் போலீஸ்காரராக நடிப்பில் அசத்தி இருக்கிறார் saranraj அவர்கள். மேலும் இந்த படத்தில் திருடனை கண்டுபிடிக்க தவறி போட்டு சபதத்திற்காக மொட்டை போடவும் செய்திருப்பார் saranraj அவர்கள். அடுத்தது raguvaran. சினிமாவில் வில்லனாக இருந்து நடிகராக ஆசைப்படுபவர்கள் மத்தியில் கதாநாயகனாக இருந்து வில்லனாக மாறியவர் raguvaran. இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்னவென்றால் ஒரே வார்த்தையை பல மாடுலேஷன்களில் பேசி சபாஷ் போட வைத்து விடுவார். திரையில் வில்லனாக மிரட்டினாலும் நடைமுறை வாழ்க்கையில் மிகவும் ஜென்டில்மேனாக வாழ்ந்துவிட்டு மறைந்தார் இந்த raguvaran. அடுத்தது nepolian. மண் வாசனையுடன் தமிழனுக்கே உரிய வீரத்துடன் வேட்டியை மடித்து கட்டி சண்டைக்கு தயாராகும் nepolian வில்லன் வேடங்களிலும் பார்க்கும் ரசிகர்களை வெறியேற வைத்து விடுவார். பாரதி ராஜாவின் புதுநெல்லு புதுநாத்து கிழக்கு சீமையிலே படத்தில் தன் வயதுக்கு மீறிய தோற்றத்தில் வில்லனாக நடித்து பெயர் வாங்கினார் nepolian அவர்கள். அடுத்தது devan. Vijayakanth நடிப்பில் வெளிவந்த ஹானஸ்ட்ராஜ் திரைப்படத்தில் நண்பனை நம்ப வைத்து கள்ளநோட்டு அடிப்பவராக நடித்த devan ஆர்ப்பாட்டமின்றி அமைதியாக கொள்ளும் சைலண்ட் கில்லராக மிரட்டியிருந்தார். மேலும் பாக்ஷா, ரகசிய போலீஸ், மன்னவா, உல்லாசம், imaikkanodigal போன்ற பயணம் நீண்டு கொண்டேதான் இருந்தது இவருடைய பயணம். தற்பொழுது கேரள மாநிலத்தின் பாஜக துணைத் தலைவராகவும் உள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.